Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
அதாவது ஐஜி மாத்தினதுனால சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருந்துராது. இன்றைக்கு காவல்துறை பொறுப்பை வைக்கின்றவர் முதலமைச்சர். அந்த முதலமைச்சர் சரியான முறையிலே இந்த துறையை திறமையாக செயல்பட்டிருந்தால் சட்ட ஒழுங்கு காக்கப்பட்டிருக்கும்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
அதாவது Amstrong படுகொலை என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. பகுஜன் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறார். ஆகவே திட்டமிட்டு தான் இந்த கொலை அரங்கேறியதாக உங்களுடைய ஊடகத்திலும் பத்திரிகையிலும் இந்த சிசிடி காட்சி நாங்கள் பார்த்தோம். தற்போது சரணடைந்திருக்கிறாங்க, கைது செய்யல. அவர்கள் உண்மையான குற்றவாளி அல்ல, போலி குற்றவாளி. ஓபிஎஸ் அவர்கள் விலக்கப்பட்டு விட்டார். இனி அவரை பற்றி பேசுவதற்கு ஒன்றுமில்லை.
இல்ல காட்டமா கொடுத்திருக்காங்க.
என்ன காட்டம் கொடுத்தாலும் அதை பத்தி இல்லை. நீங்க வேற என்ன ஏதாவது கேள்வி கேட்கணும்னு கேட்கறீங்க. நான் தான் அந்த கேள்விக்கே வேலை,
சார் இப்ப புகழேந்தி
அதாவதுங்க, அவர்களெல்லாம் போய் கட்சி ஆபீஸ் உடைக்கல, கட்சிக்காரனை அடிக்கல, கட்சியுடைய வாகனத்தை நொறுக்கல, அவரெல்லாம் பொருளை திருடிக்கிட்டு போயிட்டாங்க. அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். தஞ்சாவூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் இருந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகியும் ஓபிஎஸ் அணியிலிருந்து விலகியும் சுமார் 500 பேர் இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதில் குறிப்பாக ஓபிஎஸ் அணியிலிருந்து திரு PS Sekar அவர்கள் சுமார் 200 பேருடன், அதே போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து பொன்தா மனோகரன் முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் அவருடைய தலைமையில் சுமார் 120 பேரும், ஓபிஎஸ் அணியிலிருந்து விலகி திரு அறிவுடை நம்பி அவருடைய தலைமையில் 151 பேரும், திரு முத்து அவர்கள் தலைமையில் 36 பேரும், ஆக மொத்தம் சுமார் 500க்கும் மேற்பட்டவர்கள் இன்றைய தினம் அந்த கட்சியிலிருந்து விலகி, அந்த அணியிலிருந்து விலகி இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தங்கள் இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் இதயபூர்வமான நல்வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆனா நேற்றைக்கு நீங்க வந்து ஒரு பேட்டியில சொல்லிருக்கீங்க விசுவாசமற்றவர் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் சொன்னதுக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய கண்டன அறிக்கை கொடுத்திருக்காரு.
இதை வந்து உங்களை போடுற நிருபர்கள் கேள்வி கேட்குறீங்க, சொன்னா மறுபடியும் வருது, இதே திருப்பி திருப்பி வந்துகிட்டு இருக்குது.
அம்மா அவர்கள்
அதனால அவரை பற்றி எந்த வித கேள்விக்கும் பதில் இல்லை. ஏன்னா நீங்க இப்படி கேட்குறீங்க, நேற்று அப்படிதான் அவர் கேட்டாரு, நாங்க உண்மையான பதில் சொன்னா திருச்சி வெளியிடுறாங்க. அதனால ஓபிஎஸ் அவர்கள் எங்களிருந்து விலகி சென்று விட்டார், விலக்கப்பட்டு விட்டார். இனி அவரை பற்றி பேசுவதற்கு ஒன்றுமில்லை.
இல்ல காட்டமா கொடுத்திருக்காரு. அதனால
என்ன காட்டம் கொடுத்தாலும் அதை பற்றி இல்லை. எங்களுக்கு என்ன இருக்குது இல்லை. அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தற்போது இல்லை.
மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறாரு. கூடுதல் ஏடிஜிபி அருண் வந்து அந்த பொறுப்புக்கு போடப்பட்டிருக்காரு.
அதாவது ஐஜி மாத்தினதுனால சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருந்துராது. நிர்வாகம் சரியாக இருந்தால்தான் சட்ட ஒழுங்கு காக்க முடியும். இன்றைக்கு காவல்துறை பொறுப்பை வைக்கின்றவர் முதலமைச்சர். அந்த முதலமைச்சர் சரியான முறையிலே இந்த துறையை திறமையாக செயல்பட்டிருந்தால் சட்ட ஒழுங்கு காக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு பொம்மை முதலமைச்சர், திறமையற்ற முதலமைச்சர் தமிழகத்தை ஆளுகின்ற காரணத்தினால் காவல்துறையில் இருக்கின்ற காவலர்களுக்கு, காவல்துறை அதிகாரிகளுக்கு முழுமையான சுதந்திரம் கிடையாது. அதனால அவர்கள் வந்து சட்ட ஒழுங்கை பாதுகாக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது.
காவல்துறைக்கு தொடர்ந்து அழுத்தம் இருக்கு அப்படிங்கிறீங்களா? அரசியல் ரீதியா?
நிச்சயமா இருக்குது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு காவல்துறை சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை. அதனாலதான் எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை தாராளமா இருக்குது. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை தொடர்ந்து நடந்த வண்ணம் இருக்குது. கொலை நடக்காத நாளே இல்லை. எங்க பார்த்தாலும் ரவுடிகளுடைய ராஜ்யமா இருந்துட்டு இருக்குது. இதையெல்லாம் ஒடுக்க வேண்டும் என்று சொன்னால் காவல்துறைக்கு முழு சுதந்திரம் வழங்கப்பட்டால்தான் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பாதுகாக்க முடியும், ரவுடிகளை அடக்க முடியும். இன்றைக்கு பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, அரசியல் கட்சியை சேர்ந்த பொறுப்பாளர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை தமிழகத்தில்.
சார், Amstrong கொலை வழக்குல உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லைன்னு மாயாவதி ஒரு குற்றச்சாட்டு தெரிவிச்சிருக்காங்க. இது போல தொடர்ந்து உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை, போலியான நபர்கள் தான் தானாக வந்து முன் வந்து கைதாகிறான்றாங்க.
அதாவது Amstrong படுகொலை என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஒரு சமூகத்தில் ஒரு பிரபலமானவர், ஒரு தேசிய கட்சியில பகுஜன் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறார். அவர் வழக்கறிஞராக இருக்கிறார். அவர் இருக்கின்ற பகுதி குறுகிய சாலை. ஆகவே திட்டமிட்டு தான் இந்த கொலை அரங்கேறியதாக உங்களுடைய ஊடகத்திலும் பத்திரிகையிலும் அந்த சிசிடி காட்சி நாங்கள் பார்த்திருக்கோம். அதை வைத்து தான் அவருடைய தேசிய கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மாயாவதி அவர்கள் அந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அவர் குடும்பத்தைச் சேர்ந்த Amstrong அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் அவருடைய கட்சி நிர்வாகிகளும் சந்தேகப்படுவது இப்போ தற்போது சரணடைந்திருக்கிறாங்க, கைது செய்யல, அவர்கள் சரணடைந்திருக்கிறாங்க. அவர்கள் உண்மையான குற்றவாளி அல்ல, போலி குற்றவாளி. ஆகவே உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் பகுஜன் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளும் அதனுடைய அகில இந்திய தலைவரும் போற்றிற்குரிய மாயாவதி அவர்களும் தெரிவிக்கின்றார்கள். உண்மை குற்றவாளிகளை அவருடைய சந்தேகங்களை போக்குவது அரசினுடைய கடமை.
சார், வேங்கைவயல் விவகாரத்தில்.
2 ஆண்டாகி இன்னும் ஒருவரை கூட கைது செய்யவில்லை அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து ஒரு அதிருப்தி தெரிவிச்சிருக்கு.
நான் இது குறித்து தெளிவான அறிக்கை வெளியிட்டேன். இந்த ஆட்சியில நான் சொன்ன மாதிரி ஒரு திறமையற்ற முதலமைச்சர் ஆண்டு கொண்டிருக்கின்றார். நிர்வாக திறமை இல்லை, எல்லா இலாக்காவும் தேய்ந்து போய் இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த துறையும் வளர்ச்சி கிடையாது. சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. ஆங்காங்கே பிரச்சனை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. அதை தீர்வு காண்பதற்கும் இந்த ஆட்சியில ஒரு திறமை கிடையாது.
இன்னொன்னு குறிப்பா சேலம் அந்த அணைமேடு மேம்பால பணி நிறைவடைந்து இப்போ ஒரு வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு. அமைச்சர்கள் எல்லாமே தேர்தல் பணியில் இருக்கிறதுனால இன்னும் அது பணியை திறக்காம இருக்காங்க. போக்குவரத்து நெரிசல் தொடர்ந்து ஏற்பட்டுட்டே இருக்கு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது, இதே புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது, சேலம் மாநகரம் வளர்ந்து வருகின்ற மாநகரம். போக்குவரத்து நெரிசலை குறைக்க வேண்டும் என்றுதான் நீங்க சொன்ன பாலம், அது இல்லாத பல்வேறு பால பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த பணிகள்லாம் நிறைவேற்று மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது திறந்து வைத்தார்கள். நான் முதலமைச்சர் இருந்த காலத்திலே திறந்து வைத்தேன். இது அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம். அதனாலதான் வேனில கிடப்பில் போட்டுருக்கிறாங்க. ஆக ஒரு திட்டத்தை முடித்தால் உடனடியாக மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தால் அது பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் இந்த ஆட்சியில் அதெல்லாம் கவனிப்பு கிடையாது. அவருடைய நோக்கமே வேற. எந்தெந்த துறையில எவ்வளவு கொள்ளையடிக்கலாம் என்பதுதான் இந்த ஆட்சியினுடைய திட்டம்.
தமிழக முதலமைச்சர் வெளிநாட்டு பயணம் திட்டமிடல் இருக்கு, எப்படி பார்க்கலாம்?
இன்னும் தெளிவாக வெளியே வரலையே. அவருடைய அரசாங்கத்திலிருந்து அவருடைய வெளிநாட்டு பயணம் குறித்து எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை அதிகாரப்பூர்வமாக.
கோவை நெல்லை மேயர் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க. என்ன
என்ன காரணம்னா திமுக காரர் கேட்டால் தான் தெரியும். நம்ம திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் கேட்டால் தெரியும். எல்லாம் உட்கட்சி சண்டை, பாக பிரிக்கிற சண்டை தான் நான் கருதுறேன். அது உண்மையா பொய்யான்னு தெரியாது. எங்களுக்கு கிடைத்த செய்தியின் அடிப்படையில் அவர்களுக்கு ஒரு ஒற்றுமை கிடையாது. இங்க மட்டும் இல்லை, காஞ்சிபுரத்திலே அப்படித்தான் இருந்துகிட்டு இருக்குது பாருங்க. அங்க ஒரு போராட்டம் நடத்திக்கிட்டு உங்களுடைய ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் பார்த்தேன், வெளியில் வர்றாங்க. அந்த அவருடைய மேயர் மேத ஒரு சரி நகரமன்ற தலைவரா அங்க அவருடைய அங்க இருக்கிற அது மாநகராட்சி தானே காஞ்சிபுரம்,
காஞ்சிபுரம் மாநகராட்சி.
காஞ்சிபுரம்
இல்லை காஞ்சிபுரத்தை சொல்ல மாநகராட்சி, அங்க இருக்கிற கவுன்சிலர்லாம் அங்க இருக்கிற மேயர் மீது குற்றம் சுமத்தி அவர்கள் வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு கடிதம் கொடுக்குறாங்க. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நிர்வாக திறமை இல்லாத ஒரு ஆட்சி தான் நடக்குது. அது உள்ளாட்சின்னா படுபாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு. ஒரு நிர்வாக திறமையே இல்லை, அடிப்படை வசதியில மக்களுக்கு கிடைப்பதில்லை இந்த ஆட்சியில.
சார், ஜெயலலிதா அவர்களே வந்து அவரை எதிர்த்த காளிமுத்து, நெடுஞ்செழியன் அவர்கள்லாம் வந்து ஒரு சமயத்துல இணைச்சுக்கிட்டாங்க. ஆனா வந்து தொடர்ந்து இணைக்கிறதுக்கு இவர் ஏன் மறுத்து வர்றாருன்னு சொல்றாங்க
நீங்க வேறுன்னு ஏதோ ஒரு கேள்வி கேட்கணும்னு கேட்கறீங்க. நான் தான் அந்த கேள்விக்கே
சார். இப்ப புகழேந்தி சொல்றாங்க.
அதாவதுங்க, வெளியேற்றப்பட்டவர்களை பற்றி கேள்வி கேட்டா அவர்கள் ஏதாவது ஒரு பதில் சொல்லுவாங்க. நீங்க ஊடகத்துல விறுவிறுப்பான செய்தி வேணும்னு எங்கள் மூலமாக கிடைக்கிறீங்க, அது வேண்டாம். அவர்களெல்லாம் போய் கட்சி ஆஃபீஸை உடைக்கல, கட்சிக்காரனை அடிக்கல, கட்சியுடைய வாகனத்தை நொறுக்கல, அவரெல்லாம் பொருளை திருடிக்கிட்டு போகல.
சார், முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவருடைய தொடர்புடைய இல்லங்களை சிபிசிஐடி தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வராங்க. இப்ப அவரும் வந்து தலைவராக
நான் நேற்றைய தினமும் அதுக்கு முழுமையான பதில் கொடுத்தேன். எல்லா தொலைக்காட்சியிலையும் ஊடகத்தில் பத்திரிகைலாம் வந்துட்டது. வேண்டுமென்றே திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியில் இன்னைக்கு அங்கே சிறையில் இருந்துட்டு இருக்காரு. அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற விதமாக பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் எங்களுடைய இயக்கத்தைச் சேர்ந்த மாவட்ட செயலருடைய பெயர் வெளியில் வர என்பதுதான் இதெல்லாம். இது ஒரு சிவில் கேஸ். இது வேண்டுமென்றே ஒரு கிரிமினல் கேஸாக ஒரு மாற்றப்பட்டு இன்றைக்கு வேண்டுமென்றே ஒரு அவதூறான செய்தியை இன்றைக்கு பரப்பி வருவதுதான் யதார்த்தமான நிலை. நானும் வழக்கறிஞர்கள்லாம் கேட்டேன், இதில் வந்து சிவில் கேஸ் தாங்க, இது வந்து கிரிமினல் கேஸுக்கு வராது. அப்படி இருந்தாலும் ஒரு மனுவை வாங்கி, ஒருவர் மூலமாக ஒரு மனுவை வாங்கி அவர் ஒரு குற்றச்சாட்டை சொல்லி அவர் மீது நடவடிக்கை எடுக்க இந்த அரசு முயற்சிக்கிறது. இது வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் மீது வழக்கு போடுவதற்காக ஜோடிக்கப்பட்ட வழக்காகத்தான் பார்க்கப்படுகிறது. இது உண்மை நிலை இல்லை என்பதை தெரிவித்துள்ளேன். அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம், நன்றி.
சார் இன்னொன்று.
மில்கி மிஸ்ட்
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.